வணக்கம். இறை வணக்கத்தை கூறி எப்போ பாரு இந்த வீடியோவை நம்ம தொடங்குவோம். எப்பயும் மாதிரி வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். இன்னைக்கு நம்ம பேச போகிறது முக்கியமான ஒரு தலைப்பு. எதிர்காலத்தை பற்றின கவலை எல்லோருக்கும் இருக்கும். எதிர்காலத்தில் நம்ம என்ன நடக்க போகுது, எதிர்காலத்தில் நம்ம நல்லபடியாக நடக்குமா, நமக்கு நல்லது நடக்குமா? பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அத்துணை பேர் மனசில் ஓடக்கூடியது ஒரே விஷயம்தான். எதிர்காலத்தில் என்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு வருமா, என்னுடைய பிரச்சனையிலேருந்து நான் வெளியில் வருவேனா, எனக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படுமா? இந்த விஷயத்தை நோக்கி தான் அத்துணை பேருடைய வாழ்க்கை பயணம் என்பது இருக்குது. இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். புத்தாண்டு 2024 பலன்கள் பிரத்யேகமாக சூப்பர் எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்கு Mesham முதல் மீனராசி வரையிலான புத்தாண்டு பலன்களை பிரத்யேகமாக வழங்குவதற்காக உள்ள வீடியோ தான் இன்னைக்கு. நம்ம பேச போகிறது புத்தாண்டு பலன்கள் வரிசையில் மேஷராசி. Mesham காலபுருஷனுடைய முதல் வீடு, செவ்வாய் பகவானுடைய மூலத்திரிகோண ஸ்தானம். மேஷராசிக்கு என்று பல சிறப்புகள் உண்டு. Mesham அத்துணை பேரையும் ஆளுமை தன்மை செலுத்தக்கூடிய ஒரு ராசி மேஷராசி. தன்னுடைய அதிகாரத்தால் மற்றவர்களிடத்தை எந்த வேலையும் வாங்கி சாதிக்கக்கூடிய மேஷராசி. மேஷராசி ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னால் டாஸ்க் மாஸ்டர்ஸ், எதை வேணாலும் சாதிப்பாங்க. அவங்கள்ட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டா போகிறோம், கணக்கச்சிதமாக முடிச்சிடுவாங்க. அந்த வேலையில் ரொம்ப முனைப்பாக இருப்பாங்க, ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. மற்றவர்களுக்காக நிறைய செய்த மேஷராசி தனக்காக பெருசாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமோ தன்னுடைய நலன்லேயோ அதிகமான ஈடுபாடுகள் இருக்காது. ஆனால் இதில் நட்சத்திரங்கள் படி மாறும். அஸ்வினி, பரணி, கிருத்திகை மூன்று நட்சத்திரங்களில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனக்காக நிறைய சுயநலப்படுவார்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல சொகுசாக செலவழிக்கணும், நல்ல விமர்சையாக வாழணுங்கிற எண்ணம் படைத்தவர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பதவியை நோக்கி தன்னுடைய பயணத்தை மேற்கொள்வார்கள். எந்த பதவியில் உட்காரலாம், யாரை அதிகாரம் செய்யலாம், ஆளுமை தன்மையுடைய நபர்களாக கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். மேஷராசியில் சூரியன் உச்சம் பெறுவார், சனி பகவான் நீச்சம் பெறுவார். இது ஒரு அமைப்பு. இப்போ மேஷராசிக்கு புத்தாண்டு பலன்கள் 2024 எப்படி இருக்கும், என்ன எதிர்பார்க்கலாம், எதை எதிர்பார்க்கக்கூடாது, புல்லட் பாயிண்ட்ஸில் பார்ப்போம். நாம் என்ன செய்யணும் அதுங்கிறத பற்றி கடைசியில் பார்ப்போம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு என்பது என்றைக்குமே எங்களுக்கு தேவை. அப்போ மேஷராசிக்கு பல சிறப்புகள் உண்டு. அதில் முதன்மையான சிறப்பு என்பது ஆளுமைத்தன்மை உடையது நம்ம சொன்னோம். மேஷராசியில் இந்த புத்தாண்டு பலன்களில் எல்லா ராசிக்குமே முக்கியமான ரெண்டு நிகழ்வுகளை நம்ம எடுத்தாகணும். ஒன்று குரு பயிற்சி, இன்னொன்று சனியுடைய வக்ரகதி அடைவது. இந்த குரு பயிற்சியானது ஏப்ரல் 22, 2024 என்று வருகிறது. அதாவது மேஷராசியில் தற்பொழுது இருக்கக்கூடிய குரு ரிஷபத்திற்கு செல்வார். அங்கே சென்று அங்கே வக்ரகதி பெறுவார். அந்த வக்ரகதியில் சில மாதங்கள் பயணிப்பார். ஒரு 3-4 மாதங்கள் கழித்து வக்ரகதி நிவர்த்தியாகி அதே மேஷராசியிலிருந்து அவர் வந்து ரிஷபராசிக்கு போன குரு அங்கேயே சஞ்சரிப்பார். அப்போ அந்த குரு பயிற்சியுடைய பலன்கள் ப்ளஸ் இந்த மூமெண்ட், இதை தவிர ரெண்டாவது வந்து சனி பகவானுடைய மூமெண்ட். சனி பகவான் கும்பத்திலேயே வக்ரகதி அடைவார். ஜூன் மாதம் வக்ரகதி அடைஞ்சு மறுபடி நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி ஆவார். அங்கேயே நேர்கதியில் சஞ்சரிப்பார். இந்த இரண்டு நிகழ்வுகளை பற்றி மட்டும்தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். அப்போ முக்கியமானது ஒன்று குருவுடைய பயிற்சி, இரண்டாவது சனி பகவானுடைய வக்ரகதி மற்றும் நேர்கதி அடைவது. தற்போது மேஷராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான், அதாவது உங்க ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு வருவார். உடனடியாக எல்லோருக்கும் வந்து தனகாரகன் குரு பகவான், அவர் தனஸ்தானத்துக்கு வருவதனால ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய நுணுக்கமான தகவல் என்னன்னா, குரு பகவான் தனகாரகன் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அவர் தனஸ்தானத்துக்கு வருவதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனால் அவர் வருவது ரிஷபராசி. ரிஷபத்திற்கும் துலாத்திற்கும் குரு ஆகாதவர் அப்படிங்கிறதுனால பல மேஷராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவான் தனஸ்தானத்துக்கு வரும்போது சில செலவுகளை கொடுக்கலாம், சுப செலவுகளை கொடுக்கலாம். அதாவது குரு வந்து முழு சுபகிரகம் என்பதனால் சேமிக்க முடியாமல் பணம் நிறையா சம்பாதிச்சாலும் அதை பேங்க்கில் சேவிங்ஸோ எந்த ரூபத்திலையும் சேவிங்ஸ் பண்ண முடியாத தடுப்பார். ஏன்னா அவர் ரிஷபத்தில் வர்றதுனால. அதே நேரத்தில் குரு முழு சுபர் என்பதனால் சில சுப செலவுகளை கொடுப்பார். சுப செலவுகள்னா வீடு வாங்குறது, கார் வாங்குறது, நகை வாங்குறது போன்ற சுபகாரியங்களுக்காக செலவு பண்ணுற அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால கவலைப்பட வேண்டாம். அதே அர்த்தத்தில் அவர் வக்ரகதி பெறும்போது, இரண்டாம் பாவத்தில் அவர் வக்ரகதி ஆகும்போது மிகுதியான சேவிங்ஸை கொடுத்து, ஆனால் அது உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பயனற்றதாக செய்யுமாறு ஒரு செய்வார். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு 50,000 சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து மாதம் மாதம் அந்த 50,000 வந்து 40,000 சேவிங்ஸ் பண்ணுற அளவுக்கு ஏற்படுத்துவார். ஜூன் மாதம் வரைக்கும் நேர்கதியில் திடீர்னு அவர் வக்ரகதி அடைந்து ஒரு 3-4 மாதங்கள் வக்ரத்திலிருந்து நிவர்த்தி, திரும்பி வக்ர நிவர்த்தி ஆற நவம்பர் வரைக்கும் அக்டோபர் வரைக்கும் கூட அவர் என்ன பண்ணுவாருன்னு சொன்னால் சில சேவிங்ஸை கொடுப்பார், சேமித்து வைக்கிற அளவுக்கு செய்வார். ஆனால் அந்த சேவிங்ஸ்னால, அந்த பணம் சேவிங்ஸ் பண்ணுறதுனால, சேமித்து வைக்கிறதுனால அந்த பணம் சேமித்து வச்ச பணம் உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டையும் கொடுக்காத அளவுக்கு செய்வார். இதை இந்த குரு பகவான் செய்வார்.
இதை தவிர குரு பகவான் வந்து சனீஸ்வர பகவான், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மேஷராசிக்கு 11ஆம் வீட்டில் தற்சமயம் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் அங்கேயே வக்ரகதி பெறுவார். ஜூன் மாதத்தில் நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரகதியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் June, July, August, September, October இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய பொருள் வரவு வரும், மிகப்பெரிய பொருளாதார உயர்வுகள் ஏற்படும், மிகப்பெரிய பதவி உயர்வுகள் வரும். தொழில் செய்யக்கூடிய இடத்துல சில சங்கடங்கள், எதிர்ப்புகள் இருந்தாலும் அத்தனையும் முறியடித்து நீங்கள் சாதனை படைப்பீர்கள். இந்த அமைப்பை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இது ஒரு பக்கம். ஆண்டுல இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே ராகு பயிற்சி, கேது பயிற்சி உங்களுக்கு 2023 ஆயிடுச்சு. உங்களை இப்போ தற்சமயம் வந்து Kanni ராசியில கேதுவும் மீனராசியில ராகுவும் இருக்கார். இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். உங்களுடைய 12ஆம் பாவத்தில் ராகுவும் 6ஆம் பாவத்தில் கேதுவும் இருக்கிறதுனால மிக மிக நல்ல அமைப்பு அது. இந்த அமைப்பின் மூலியமாக பல எதிரிகளை கண்டறியக்கூடும். இது நாள் வரைக்கும் மறைமுக எதிரிகளாக இருந்தவர்கள்லாம் வெளியில் வருவாங்க, அவங்கள வந்து அடையாளம் கண்டுக்க முடியும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுனால வெளிநாட்டு தொடர்பு, நிறைய கல்வி, நிறைய வருமானம், நிறைய வியாபார விருத்தி, வெளிநாடுகளில் வியாபாரங்களை தொடங்குறது போன்ற அமைப்புகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குது மேஷராசிக்கு. மேஷராசிக்கு தற்சமயம் என்ன நடந்துட்டு இருக்கு? மேஜராக மேஷராசிக்கு பார்த்தோம்னா 3 புல்லட் பாயிண்ட்ல நான் சொல்கிறேன். தொழிலில் முடக்கம். மேஷராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்பவர்கள், அது எஸ்பெஷலி சனீஸ்வர பகவானுடைய தொழில் செய்பவர்கள், அதாவது ஹோல்சேல் டீலர்ஷிப்பு, மெட்டல்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ்ஸு, தண்ணீர் கேன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ்ஸு, நீச்ச தொழில்கள் என்று சொல்லக்கூடிய மெக்கானிக் ஷாப்ஸு இதெல்லாம் வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தொழில்கள் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய தொழில், ரியல் எஸ்டேட்டு, அரசியலில் இருப்பவர்கள் எல்லோருக்கும், விவசாயம் சார்ந்த தொழில்களில் இருப்பவர்கள் அத்துணை பேருக்கும் பின்னடைவை சந்தித்திருக்கிறார்கள் மேஷராசியில். தொழிலில் முடக்கம். முடக்கம்னா முன்னாடியும் போக மாட்டேங்குது, சரி விட்டுட்டு போயிடலாம்னா அதுக்கும் வழி இல்லை, ரெண்டும் இல்லாமல் அப்படியே அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கு. இந்த தொழிலில் இருக்கிற முடக்கத்தினால வீட்டில் பிரச்சனை, மன உளைச்சல், தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, நிறைய எதிரிகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கு, பண தொந்தரவு, பொருளாதார சீரழிவு, இது போன்ற பிரச்சனைகள். இதனால வரக்கூடிய பை ப்ராடக்ட், அதாவது அவமானம், அசிங்கம், பொருள், ஒரு சின்ன ஒரு பணம் கூட, ஒரு காலத்தில் லட்சம் கோடியில் புரண்டுட்டு இருந்தவங்க கூட ஒரு சின்ன பைசா, ஒரு சின்ன ஒரு ஒரு வேட்டி துணி கூட கஷ்டப்படக்கூடிய சில நிலைமைகளை ஏற்படுத்துகிற அளவுக்கு பண்ணும். அதெல்லாம் பண்ணியிருக்கு. இதை தவிர முக்கியமாக நண்பர்களிடத்தே பகை, நண்பர்களிடையே பிரச்சனை, இதெல்லாம் ஏற்படுத்திட்டு இருக்கு. சில மேஷராசி என்பவர்களுக்கு என்ன நோயினே கண்டுபிடிக்க முடியல, சம்பந்தம் இல்லாத ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு கொஞ்சம் கூட எனக்கு இந்த பிரச்சனை வருமா அப்படின்னு எதிர்பார்க்காத ஒரு நோய், அந்த நோயினுடைய பாதிப்பு, அந்த பாதிப்பின் மூலிமா வரக்கூடிய செலவு, அது மூலிமா மற்றவங்க செய்யணும் இல்லையா? ஒருத்தர் படுத்திருக்கார் ஹாஸ்பிட்டல்லன்னு சொன்னால் ஒருத்தர் வந்து ஃப்ளாஸ்கில் காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும், சாப்பாட்டு ஊட்டி விடணும், அதனால் யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணணும். இந்த மாதிரியான விஷயங்கள், அடுத்தவரை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள், இதனால் வரக்கூடிய மன உளைச்சல், தொந்தரவு, இதனால் உண்மையான உறவு எதுன்னு தெரியக்கூடிய விஷயம் வரும்போது மனசில் பாரம் வரும் இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்கள். மேஷராசி என்பவர்கள் நல்லா வாழ்ந்தவர்கள், ஒரு வயதாக இருந்தால் கூட நல்லா வாழ்ந்திருப்பாங்க சிறு வயதில். அவங்களுக்கு வந்து உடம்பை மூவ் பண்ண முடியல, நடக்க முடியல, நிற்க முடியல, வியாதியினால் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாறாங்கல் எடுத்து மனசில் வச்ச அளவுக்கு பாரம். இந்த மாதிரியான விஷயங்கள் இதை கோத்ரூ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்கள் தவித்து கொண்டிருக்குங்க. அதுக்கு ஒரு விடிவு வெள்ளியாக நான் வந்து சொல்லக்கூடிய விஷயங்களை கவனிங்க. அதே மாதிரி 2024 என்ன நடக்குங்கிறத பற்றி பேசணும், என்ன கிரக மூமெண்ட்டுங்கிறத பற்றி பேசணும். இதற்கு என்ன தீர்வு? முக்கியமான ஒரு தீர்வு, திருச்செந்தூர் சிவசுப்பிரமணிய சுவாமி, நம்ம முருகப்பெருமான், அந்த ஸ்தலத்தில் போய் கந்த சஷ்டி விரதம், அந்த மாதிரி விரதம் இருந்து 96 நாட்களுக்கு கந்த சஷ்டி ஸ்லோகத்தை வந்து சொல்லி 96 நாட்களுக்கு அப்புறம் அங்கே போய் ஒரு நாள் தங்கி, திங்கக்கிழமை ராத்திரி தங்கி செவ்வாய்க்கிழமை காலையில் அவருக்கு அபிஷேகம் செய்து தர்மம் அன்னதானம் செய்யணும், நிறைய செய்யணும். ஒரு 50 பேருக்காது 100 பேருக்காது, வசதிக்கு ஏற்ற மாதிரி 10 பேர் கூட உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி அன்னதானம் பண்ணி அந்த முருகனுக்கு சந்தன காப்பு சாத்தும் போது இந்த 2024ஆம் ஆண்டு இன்னுமே சிறப்பாக இருக்கும். இன்னுமே நோய் நொடிகள் எல்லாம் கலைந்தெடுத்து பொருளாதார நிலைமையில மிகப்பெரிய முன்னேற்றங்களை மாற்றி அமைக்கக்கூடிய அதிசயத்தை அந்த முருகப்பெருமான் நிகழ்த்தியே தீருவார் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் என் அன்பு மேஷராசி நேயர்களே உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.